அச்சிறுப்பாக்கம் ஒன்றியத்தில் தூய்மை சேவை இயக்கம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஒன்றியம் தூய்மை சேவை இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அச்சிறுப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம் ஆனைக்குன்னம் மற்றும் எலப்பாக்கம் ஊராட்சியில் தூய்மை பாரத இயக்கம் சார்ந்து தூய்மை சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஞானப்பிரகாசம் முன்னிலை வகித்தார். பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய கவுன்சிலர் ரேவதி பலராமன் தலைமை வகித்தார். விழாவில் சுகாதார தூய்மை குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு மரக்கன்றுகள் நடப்பட்டு தூய்மையை சேவை உறுதிமொழி, மனித சங்கிலி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தூய்மையே சேவை உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பேரணியில் கலந்து கொண்டனர். இதில் முன்னாள் ஒன்றிய தலைவர் ரா. முருகன், பட்டியலணி பொதுச் செயலாளர் கமலநாதன், மாநில செயற்குழு பலராமன், ஒன்றிய துணைத் தலைவர் ஓரத்தி தனஞ்செழியன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆதிகேசவன், ஒன்றிய பொதுச் செயலாளர் ஜெயச்சந்திரன், பட்டியலணி ஒன்றிய தலைவர் கந்தசாமி, ஆனைக்குன்னம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம், எலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி கோவிந்தராஜ், ஆனைக்குன்னம் ஊராட்சி செயலர் நடராஜன், எலப்பாக்கம் ஊராட்சி செயலர் ஆறுமுகம் உட்பட தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அச்சிறுப்பாக்கம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் ஒருங்கிணைப்பாளர் ரகுநாதன் சிறப்பாக செய்திருந்தார். உடன் வார்டு உறுப்பினர்கள், சுகாதார ஊக்குனர் கலந்து கொண்டனர்.
நாடு முழுக்க நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தூய்மை இந்தியா திட்டத்தை மிக சிறப்பான முறையில் நாடு முழுக்க இந்த ஒரு வார காலமாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள்லாம் இணைந்து இந்த மாநிலம் முழுக்க எல்லா பகுதியும் தமிழ்நாட்டில் கூடிய எல்லா ஊராட்சியிலையும் தூய்மை பணியாக மிக சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்பதற்காக பிரதமர் அவர்கள் ஒரு வாரம் காலமாக எல்லா பகுதியும் மிக சிறப்பான முறையில் தூய்மையில் ஈடுபட வேண்டும். நான்கு விஷயங்கள் வந்து இதை மிக சிறப்பான முறையில் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் நம்முடைய நாட்டு மக்கள் இன்று தினம் நம்முடைய அலுவலகத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய தெருக்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த நாடை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், நம்ம தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த தூய்மை திட்டமானது பிரதமர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த தூய்மை பாரத நிகழ்ச்சியானது இன்று நடைபெறக்கூடிய மரநடு விழா, மரம் அங்கங்க மரக்கண் நட்டு அதை பாதுகாக்கக்கூடிய பணியில் ஈடுபடணும். அதே போல சங்கல்பம் யாத்திரை, இந்த நாடு நாம் அனைவரும் தூய்மையா தூய்மைப்படுத்துவோம், இந்த தூய்மைப்படுத்துவதற்காக உறுதிமொழி ஏற்பதற்காக இந்த நிகழ்ச்சியானது இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்றது. இன்றைக்கு இன்றைக்கு ஆனைக்குன்று ஊராட்சியில் மாத்திரமல்ல, மாநிலம் முழுக்க இன்று தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல இங்க ஆனைக்குன்றம் ஊராட்சி, இந்த தினம் நம்முடைய எலப்பாக்கம் ஊராட்சிலாம் இன்றைக்கு தூய்மை பணியானது மிக சிறப்பான முறையில இங்க வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள், பொதுமக்கள், காவல்துறை சேர்ந்த அதிகாரிகள்லாம் கூட இந்த நிகழ்ச்சியில அஹ், கலந்து கொள்கின்றாங்க. இந்த நிகழ்ச்சி மீண்டும் இந்த ஒரு வாரம் நாளையோட இந்த நிகழ்ச்சியானது தூய்மை பணி ஒரு வாரம் ஆனது முடிய முடி முடிகின்றது. அதனால இந்த தூய்மை பணியானது பிரதமர் அவர்கள் கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ஏழு நாடுகள் இந்த தூய்மை பணியாளர் பிரதமர் அவர்கள் கொண்டு வந்த இந்த திட்டமானது இன்னைக்கு தூய்மை காவலர்கள்லாம் இன்னைக்கு பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அவர்கள்லாம் தூய்மை பணியில டெய்லி நாடு முழுக்க இந்த ஒரு வாரம் காலமாக சிறப்பான முறையில் இந்த தூய்மை பணியாளர்கள் இந்த பணியில ஈடுபட்டிருக்கின்ற அஹ், தூய்மை பணியாளர்களுக்கும், இங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தூய்மை பணியாளருக்கும் இந்த தினம் மக்களுடைய சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த தூய்மை பணியாளர் நம்ம அத்தனை பேருமே இந்த சங்கல்பம் உறுதிமொழி ஏற்ப நம்முடைய அலுவலகத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய பகுதியை தெருக்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அனைவருமே சங்கல்பம் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்னுடைய மனதார கேட்டுக்கொள்கின்றேன்.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஊராட்சியம் ஊராட்சி ஒன்றியம் ஆனைக்குன்னம் ஊராட்சியில் கிராம பொதுமக்களுக்கு நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ நமது ஊராட்சியை சேர்ந்த கிராம ஊராட்சி தூய்மை பணியாளர்கள் சீரும் சிறப்புமாக பணியினை மேற்கொண்டு வருகின்றனர். இப்பணியின் ம- காரணமாக அப் தூய்மை பணியாளர்கள் சீரும் சிறப்புடன் நோய் நொடி இல்லாமல் பார்த்துக் கொள்வதற்கு அவங்க விருப்பம் மனதார மனதார விருப்பத்துடன் இப்பணியை சீரும் சிறப்பாக செய்து வருகின்றனர். மேலும் இவ்வூராட்சியில் ஆம், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பான முறையில் வந்து தூய்மை பணி நடைபெற்று கொண்டு வருகின்றது. இந்த கிராம பாரத திட்டம், அதாவது தூய்மை பாரத திட்டத்தின் சார்பாக இன்று ஆனைக்கண்ணு ஊராட்சியில் ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் சார்பாகவும் இவ்விழாவினை சிறப்பாக நடைபெற்று தந்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.